3 பேரும் மாத்தி மாத்தி போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா முடிவா யார் தான் மூழ்கி இருக்காங்கன்னு எப்படிதான் தெரிஞ்சுக்கிறது? அடுத்ததா அபிநயா அவர்கள் பேச வராங்க. இவங்களாவது இதற்கு தீர்வு தராங்களான்னு பார்ப்போம்.
இதுவரை விவாதம் பண்ண 3 பேரும் அவங்கவுங்க கருத்து சொல்லிட்டாங்க. நான் சோசியல் மீடியால மூழ்கி இருக்குது ஆணா பெண்ணான்னு தனிப்பட்டு பேச விரும்பல. இருபாலருமே அதுல மூழ்கிதான் இருக்காங்க. ஒரு காலத்துல தாவி தாவி விளையாண்டு இருந்த குழந்தைங்க இன்னைக்கு செல்போனை தடவி தடவி விளையாண்டுட்டு இருக்கு. ஒரு வகுப்பறையும் அறப்பறையும் சொல்லித்தராத பாடத்தையா இந்த சமூக வலைத்தளம் கற்றுத்தருகிறது என்ற கேள்வி மிகப்பெரியதா இருக்கு. முன்னாடிலாம் நிலாவை காட்டி கதை சொல்லி சோறு ஊட்டினாங்க. இப்பெல்லாம் காலத்தை மாத்தி நிலா நிலா ஓடிவான்னு போனை கொடுத்து சாப்பாடு ஊட்டுற காலமா மாறிடுச்சு. இப்படி சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்துறதான் பின்னாடியே அதிலே முழுகி இருக்க மாதிரி இருக்கு. ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அலைபேசி தான் இன்று பேசுற மனுஷனை கூட ஊமையாக்கி உட்கார வச்சிருது. இதுக்கு உதாரணம் ஒண்ணு சொல்றேன். ஒரு பள்ளியில மாணவர்களை பேட்டி எடுக்கும் போது நீங்க என்னவாக விரும்புறீங்கன்னு கேக்குறாங்க. அதுல ஒரு பையன் மட்டும் சொல்றான், நான் அடுத்த ஜென்மத்துல செல்போனா பிறக்கணும்னு. ஏன்னு அவனை காரணம் கேட்டா, எங்க அம்மாவும் அப்பாவும் என்னை விட அந்த செல்போன் கூட தான் நேரம் செலவிடுறாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப வந்து செல்போனை தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. நிறைவாக வருங்காலத்தில் வரும் தலைமுறையை காப்பாற்ற நாம் கடமைப்பட்டு இருக்கோம். ஆகவே ஒளி மொழியை பார்த்த கடைசி தலைமுறை நம்ம தான். போன வருட புத்தகங்களை வைத்து அடுத்த வருட புத்தகங்களை வாங்கி படித்த கடைசி தலைமுறை நாம தான். எனவே ஊடகங்களை தவிர்ப்போம், உறவுகளை வளர்ப்போம். நன்றி.
சமூக ஊடகங்களில் மூழ்கி இருப்பது ஆண்களா பெண்?